ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. MALAYALA MANTHRIGA MURAIயில் இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, எலுமிச்சம்பழம் எப்படி பலி கொடுத்து பூஜை பண்ணுறது, இல்லைன்னா எலுமிச்சம்பழம் எதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம், ஆவாகனத்துக்கும் அதெல்லாம் பண்ணுறது எதுக்காக, என்ன இந்த எலுமிச்சம்பழத்தில் இவ்வளோ சக்திங்கிறதும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம், நீங்கள் கோயிலுக்கு போனாலும் சில கோயிலில் பூஜாரி கர்மிகள் இந்த எலுமிச்சம்பழத்தில் ஜெபம் பண்ணிட்டு கொடுப்பாங்க, மந்திர ஜெபம் பண்ணி கொடுப்பாங்க. இல்லைன்னா சாமி முன்னாடி வச்சு ஒரு கனியாக எடுத்து கொடுப்பாங்க. சிலவங்க குங்குமம் தரும்போது அது கூட இந்த கனியும் சேர்த்து கொடுப்பாங்க, பூஜை அறையில் வைக்கிறதுக்கு, இல்லைன்னா வியாபாரம் நடக்கிறதுக்கு, அப்படி நல்ல காரியத்துக்கு எல்லாம் எலுமிச்சம்பழம் கொடுப்பாங்க. நல்ல காரியத்துக்கு மட்டும் அல்ல, கெட்ட காரியங்களும் எலுமிச்சம்பழத்தில் பண்ணலாம், அது அங்கே இருக்கட்டும். அப்போது நம்ம முதல்ல தெரிய வேண்டியது என்னன்னா, இந்த எலுமிச்சம்பழங்கிறது தாந்திரிக இல்லைன்னா மந்திர காரியத்தில் தாந்திரிக வீக்ஷணம்னு சொல்லுவோம் மலையாளத்தில். அதில் வந்து இந்த எலுமிச்சம்பழம் வந்து உயிருள்ள, அதாவது உயிர், ஒரு ஜீவன்கிற குறிப்பு தான் முதல்ல நம்ம புரிய வேண்டியது. இப்போ எலுமிச்சம்பழங்கிறது ஒரு ஜீவன். அப்போ அந்த ஜீவனில் நம்ம வந்து மந்திரத்தை எந்த மந்திரம் கொடுத்தாலும் அது வளர்ந்து உண்மையாக காணிக்கும். உண்மையான மந்திரம் உபாசனம் பண்ணணும், இல்லாமல் யாரும் என்ன பண்ணாலும் அது ஃபலிக்காது, சரிங்களா? அதில் முதல்ல வந்து இப்போ ஒரு வசியம் பண்ணுறதுக்கு, இப்போ எலுமிச்சம்பழத்தால் வசியம் பண்ணுறதுக்கு வேண்டாம், ஒரு எலுமிச்சம்பழத்தில் வசிய மந்திரங்கள் முறையாக பண்ணி அதை முறையாக யூஸ் பண்ணால் அது வசிய கர்மமாக அதுக்கு யூஸ் பண்ணலாம். அது மாதிரி தேவதையோட அங்கிருந்து இப்போ ஒரு கோயிலிருந்து ஒரு பூஜாரி அதை பூஜை பண்ணி எடுத்து கொடுக்குறாருன்னா, அந்த கோயில் இருக்கக்கூடிய இல்லைன்னா அந்த மந்திர ஜபத்தால் வரக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜியை அந்த எலுமிச்சம்பழத்துக்கு சீக்கிரமாகவே பிடிச்சி வைக்கக்கூடிய ஒரு திறமை இருக்குது, சரிங்களா? அப்போ ஜீவன் சரிக்கு அந்த எலுமிச்சம்பழத்தில் இருக்கிறதுனால தான் அந்த நம்ம பாசிட்டிவாக இருந்தாலும் நெகட்டிவாக இருந்தாலும் கொடுக்குற அந்த ஒரு சக்தியை அந்த எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுக்குது. நீங்கள் இதை சிந்தனை திரிச்சும் சிந்தனை பண்ணி பார்க்கலாம். எப்படின்னு கேட்டால், சில வீட்டில் வந்து தப்பான ஏதாவது பொருட்கள் போடுறது, இல்லாமல் ஒரு கூடோத்திரம் பண்ணுறது, செய்வினை பண்ணுற இடத்துலையே எலுமிச்சம்பழம் போட்டிருப்பாங்க. அது வந்து நல்ல மந்திரங்கள் அல்ல பண்ணுறது. மாரணம், உச்சாடனம், அது மாதிரி தோஷங்கள் பண்ணுறக்கூடிய மந்திரங்கள் பண்ணி அதே எலுமிச்சம்பழத்தில் அந்த மந்திரம் உருவேற்றி அந்த ஜீவனை பெருப்பிச்சு அது கெட்ட காரியங்களுக்கு வேண்டி செய்கிறது. அப்போ இந்த எலுமிச்சம்பழத்தில் நல்ல கர்மங்களும் தப்பான கர்மங்களும் நமக்கு செய்ய முடியும். பின்ன இந்த எலுமிச்சம்பழத்தை சில வீட்டிற்கு முன்னாடி வெட்டி வச்சுருப்பாங்க, அது எதுக்குங்கிறத நம்ம பார்க்கலாம்.
அதாவது எலுமிச்சம்பழத்தை நம்ம வீட்டுக்கு முன்னாடி வெட்டி வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு காரியம் நான் சொல்ல விரும்புகிறேன். நம்ம கோயிலில் வந்து இந்த ஹோமங்கள், குருதி அந்த மாதிரி உள்ள காரியங்கள் எல்லாம் ஒருபாடு நடக்கும். அப்போ அதில் வந்து இந்த பேய் பிசாசு, ஏவல் அந்த மாதிரி உள்ள காரியங்கள் எல்லாம் வரும். அப்போ ஏவல் சம்பந்தமாக சில ஆளுகளுக்கெல்லாம் அந்த பேய் பிசாசு, கருபாதை அதெல்லாம் உறைஞ்சு வரும். அப்படி உறைஞ்சு வரும்போது அதை நம்ம அதுகிட்ட கேட்கும்போது அது சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, இந்த இவங்களுடைய எதிரிகள் அனுப்பி வைக்கிறது தான். அப்போ இந்த உயிர் எடுத்துட்டு வரணுங்கிறக்காக உயிர் பலி கொடுத்து அந்த ஏவலை, இப்போ பேயோ பிசாசோ கருவோ என்னமோ ஆகட்டும், அதுக்கு ஆடு கோழி அந்த மாதிரி உள்ள உயிர்களை பலியாக கொடுத்து தான் அனுப்பியிருப்பாங்க. அதே மாதிரி அந்த குடும்பத்திலிருந்து இல்லைன்னா அந்த ஆளை பலியா, அதாவது அவங்கள கொண்டுட்டு வரணுங்கிற நோக்கத்தோட தான் செய்கிற செய்வனகள் ஏவல்கள். அப்போ அதுக்கு என்ன செய்யறதுன்னா, அந்த உயிருக்கு பகரமாக தாந்திரிக வீக்ஷணத்தில் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அந்த உயிரா சங்கல்பம் பண்ணி அந்த எலுமிச்சம்பழத்தில் இந்த குங்குமத்தை தடவி அதுக்கு கொடுத்து பலியாக கொடுத்து அந்த ஆத்மாவை அந்த தேகத்திலிருந்து எடுக்கிற விதிகள் தாந்திரிக விதியிலும் இருக்கு. அது மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்துருப்பீங்க சில தேவதை கெட்டு அந்த மாதிரி எல்லாம் வரும். சில ஆளுகளுக்கு தேவதை கெட்டு, அதாவது நல்லா சாமி உறைஞ்சிட்டு இருப்பாங்க, அவங்க உறைய மாட்டாங்க. அதுல ஒரு பந்தனங்கள் எல்லாம் இருக்கும். அப்போ அந்த பந்தனங்களை மாத்திரக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பூசாரி ஜெபம் பண்ணிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை கடிக்கி கொடுப்பாங்க. அப்போ அதுவும் ஒரு உயிர் பலி மாதிரி கடிக்கும் போது தான் அந்த பந்தனம் பொட்டிட்டு வாரது. அப்போ அந்த எலுமிச்சம்பழத்துக்கு அவ்வளவு பவர் இருக்கு. இனி பலியா அந்த வீட்டுல குங்குமம் தடவி வீட்டுக்கு வெளியில வைப்பாங்க. அது எதுக்கு வைக்கிறதுன்னு கேட்டா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய திருஷ்டி காரியங்களை எல்லாம் நம்ம ஆவாகனம் பண்ணி எடுத்து அந்த வீட்டுக்கு முன்னாடி கொண்டு போடுறது. அது நம்ம வீட்டுக்கு இருக்கிற திருஷ்டி தோஷம், முகக்கெட்டு, இல்லைன்னா யாராவது ஏதாவது செய்தா கூட அந்த எலுமிச்சம்பழத்தில் வந்துடணுங்கிறதுக்காக சுத்தி எடுத்து அறுத்து போட்டுருவாங்க. அது ஒன்று. பின்ன ஏதாவது கெட்ட ஆத்மாக்கள் இல்லைன்னா தப்பான சக்திகள் அங்கே வருதுன்னா அந்த சக்திகளை வராமல் இருக்கிறதுக்கு அந்த உயிர் பலிக்கு பகரமாக இந்த எலுமிச்சம்பழத்தில் குங்குமம் தடவி போட்டாச்சுன்னா, குங்குமங்கிறது சொகரைங்கிற ஒரு சொரூபந்தான் நம்ம குறிக்கிறது. அப்போ அது கலர்ந்து அந்த வீட்டுக்கு முன்னாடி போடுறது. அப்படி போட்டாச்சுன்னா இந்த கெட்ட சக்திகளெல்லாம் இது கண்டு இந்த குருதி சம்பந்தமாக அதை எடுத்துட்டு அதை தொட்டுட்டு அது போயிடணுங்கிறது தான் அந்த விதி. அதுக்காகத்தான் அதை அப்படி செய்கிறது. அது நீங்கள் நல்லாவே புரிஞ்சுக்கணும். அது மாதிரி இந்த எலுமிச்சம்பழத்தை நாலாக அறுத்து அதில் குங்குமம் தடவி ஓரோ நம்ம வீட்டில் உள்ள ஓரோ ஆளுகளுக்கும் அதை சுற்றியும் போட்டு வீட்டுக்கு வெளியில் கொண்டு போடணும். அப்போ சும்மா சுற்றக்கூடாது. நம்ம அப்படி சுற்றும் போது நல்ல உக்ரமான மந்திரங்கள் நம்ம ஜபம் பண்ணணும்.
ஒன்றும் தெரியலன்னா ஓம் நம சிவாயா சொல்லிக்கலாம், தப்பு கிடையாது. இல்லைன்னா அகோர மந்திரம் ஜபிக்கலாம், அகோர ருத்ரனோட மந்திரம் ஜபிக்கலாம், வீரபத்ரன் மந்திரம் ஜபிக்கலாம். அப்படி ஒருவாடு மந்திரங்கள், சுதர்சன மந்திரம் ஜபிக்கலாம். நீங்கள் ஒன்றுமே கிடைக்கலன்னா இப்படி இந்த மந்திரம் ஜபம் பண்ணிக்கோங்க. ஓம் வீரபத்ராய ருத்ராய நம, இந்த மந்திரத்தை மட்டும் ஜபம் பண்ணி 21 தடவை உழிஞ்சு அந்த நாரங்கா சிவப்பு குங்குமம் தடவையும் போட்டு வீட்டுக்கு வெளியில் கொண்டு போடுங்க. அந்த பலி கண்டிப்பாக பலிக்கு துல்லியமாக கெட்ட சக்திகளெல்லாம் நம்ம உடம்பை விட்டு நம்ம வீடை விட்டு அது கண்டிப்பாகவே மாறி மாறி நிற்கும். அது ஒரு எளிய ஒரு பரிகாரம் மட்டும்தான். உங்களுக்கு இதில் இனி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.